ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
இன்று உன்னிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்ச்சியினை பற்றி தான் அம்மா பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையை பற்றி எத்தனை கனவுகள் கண்டு இதற்குள் அடியெடுத்து வைத்தாய். ஆனால் உன்னுடைய கனவுகள் எல்லாம் தவிடுபொடி ஆகுமாறு உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது உனக்கு அமைந்திருக்கிறது. உன்னால் இதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, இதை விட்டு விலகவும் முடியவில்லை. ஏனென்றால் இதுதானே வாழ்க்கை என்று முடிவான பிறகு இனி இதிலிருந்து வெளியே செல்வது என்பது முடியாத காரியம் அல்லவா? என் குழந்தையே, இதிலிருந்து இனிமேல் தப்பிக்கவே முடியாது என்ற நிலையில் இப்பொழுது என்ன செய்யலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறாய். இனி இந்த வாழ்க்கை எதை நோக்கி பயணமாகுமோ செல்லட்டும் என்று நீ நினைத்து அப்படியே விட்டுவிடலாம் என்று முடிவெடுத்து விட்டாய். ஆனால் என் குழந்தையே, உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே தானாக நடந்தது கிடையாது. எல்லாமே ஒருவர் வேண்டுமென்றே செய்கின்ற விஷயமாக இருக்கிறது. அதனால்தான் உன்னுடைய வராகி அம்மா இந்த விஷயத்தை தெரிவிக்க உடனே உன்னிடத்தில் ஓடோடி வந்துவிட்டேன். அதை பற்றி சொல்லிவிட வேண்டும். ஒருவேளை உனக்கு இது தெரிந்திருக்கிறதா அல்லது தெரியவில்லையா? தெரியவில்லை என்றால் இனிமேலாவது என் குழந்தை சுதாரித்துக் கொள்வாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனையை பற்றி நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர்தான் என்னும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லவா? நீ இந்த வாழ்க்கைக்கு வந்துவிட்ட நாள் முதலே அவர்கள் உன் மீது நல்ல எண்ணத்தை கொள்ளவில்லை. என்னாலுமே உன்னை அள வைக்கவும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசி உன் மனதை வேதனைப்படுத்துவதும் என்பது மட்டுமே தன்னுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய இல்லத்திற்கு புதிதாக வந்தவர்கள் சந்தோஷமாக எப்படி இருந்துவிட முடியும்? இது நம்முடைய இடம் அல்லவா? இங்கு நாம் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க முடியும். அவர்கள் ஏதோ விருந்தாளி போலதான் இங்கே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது போன்ற எண்ணங்கள் உள்ளவர்கள் இன்னொருவரை அந்த குடும்பத்திற்குள் வர வைத்திருக்க கூடாது. இது போன்ற எண்ணங்கள் உள்ளவர்களுக்கு மற்றவர்கள் நம்முடைய இல்லத்திற்கு வந்தால் நம்முடைய இல்லத்தில் உள்ளவர்கள்தான் என்று நினைக்கின்ற மனப்பக்குவம் அவர்களுக்கு இல்லை.
அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? இந்த வாழ்க்கையை நாம் எப்படியாவது அழித்துவிட வேண்டும், இவர்கள் இருந்தால் இங்கே நமக்கு பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கிறது, மிக பெரிய இடைஞ்சலாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், அதனால் இவர்களை எப்படியேனும் இங்கிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அம்மா உன்னை பயம்புறுத்த வரவில்லை. உன்னை இப்பொழுது அம்மா செதுக்குவதற்காக வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் இந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதை கண்டு நீ பயந்து கொண்டிருக்கிறாய். உனக்குள் இருக்கின்ற எந்த ஒரு திறமையையும் எந்த ஒரு சக்தியையும் நீ வெளிக்கொண்டு வரவில்லை. நீ இந்த வராகி அம்மாவை துணை கொண்டுதான் இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தாய் என்பதை இன்னும் உணராமல் நின்று கொண்டிருக்கிறாய். இவர்கள் எல்லாம் சிறிது பயம் காட்டியவுடன் என் குழந்தை நீ பயந்து அழ தொடங்கிவிட்டாய். நம் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது, இப்படி ஆகிவிட்டதே என்று அழுது புலம்புகிறாயே தவிர அதற்கு என்ன முடிவினை எடுக்க வேண்டும் என்று சிந்திக்கவில்லை. என் குழந்தையே, நீ நினைக்கின்றாய் அம்மா என்னாலுமே இந்த வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கிற பொழுது எப்படி இந்த வாழ்க்கையை வாழ முடியும், இதை விட்டு என்னால் செல்லவும் முடியவில்லை, நான் என்னதான் செய்வது, யாரிடத்தில் சொல்லி என்னால் அளவும் முடியவில்லை, ஏனென்றால் நான் என் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பகிர்ந்து கொண்டால் அது என்னை சார்ந்தவர்களுக்கு மன கஷ்டத்தை எல்லாம் கொடுத்துவிடும். இந்த கஷ்டத்தை அவர்களுக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை. மேலும் மேலும் அவர்கள் மனதை ரணமாக்க நான் தயாராக இல்லை. நான் என்னதான் செய்ய வேண்டும் என்று நீ எனக்கு ஒரு நல்ல வழியினை காட்டு தாயே என்று என் குழந்தை என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அதனால்தான் இன்று உனக்கு நல்லதொரு வழியினை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று அம்மா வந்திருக்கிறேன். என் தங்கமே, எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் சிறிது பயத்தினை காட்டத்தான் செய்யும். நீ அதற்கு பயந்து அங்கே முடங்கி விட்டால் இந்த வாழ்க்கை அதோடு உனக்கு முடிவினை கட்டிவிடும். ஆனால் முடிவினை கட்ட வேண்டும் என்ற மனநிலையில் நீ இல்லை அல்லவா? இந்த வாழ்க்கையை எப்படியேனும் போராடியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? இப்பொழுது நடக்கின்ற இந்த சூழ்நிலைகளினால் உனக்கும் உன்னுடைய வாழ்க்கை துணைக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது.
என்னாலும் பிரச்சனை, எப்பொழுதும் என்ன செயலை செய்தாலும் அங்கே சண்டையும் சச்சரவுகளுமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் சுற்றி இருக்கின்றவர்கள் தானே காரணமாக இருக்கிறார்கள். அப்படி என்றால் இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு முறை சிந்தித்து பார். என் தங்கமே, இந்த வராகி அம்மாவின் குழந்தைகள் யாருமே கண்ணீர் சிந்தக்கூடாது. வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் உன்னை காயப்படுத்துகிறதோ அந்த விஷயத்திற்கு முன்னால் நீ உன்னை வலுப்படுத்த வேண்டும், உன்னை நீ செதுக்க வேண்டும். என் தங்கமே, என்னாலுமே உன்னோடு இந்த வராகி அம்மா இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு அவர்களை எதிர்ப்பதற்கு முதலில் நீ துணிய வேண்டும். நான் உன்னை எதிர்த்து சண்டையிட சொல்லவில்லை. உன்னுடைய செயல்பாடுகள் இனிமேல் அவர்கள் உன் அருகில் நெருங்காதவாறு இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷமான வாழ்க்கையாக தான் அமைந்திருக்கின்றது. ஆனால் சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியினால்தான் அது உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கிறது. அப்படியானால் என் குழந்தையே, நீ இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னிடத்தில் நின்று பேச முடியாத அளவிற்கு உன்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்க வேண்டும். அவர்கள் உன்னை என்ன அடிமைப்படுத்துவது என் தங்கமே? நீ அவர்கள் முன்னால் நான் ஒன்றும் அடிமை இல்லை என்பது போல நிமிர்ந்து நிற்க வேண்டும். உன்னுடைய சொந்த காலை ஊன்றி நீ நடக்க பழக வேண்டும். யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் என் குழந்தை நீ சொந்தமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். என்னாலும் எந்த ஒரு உதவியும் என்று கையேந்தி நிற்கக்கூடாது அவர்களிடம். அதற்காக நிற்பதுதான் இன்னும் அவர்களுக்கு உன்னை ஏளனமாக பார்ப்பதற்கு மிக பெரிய காரணம். அது மாறிவிட்டது. நீ என் பிள்ளை, உன்னிடத்தில் நான்கு பேர் வந்து கையேந்த வேண்டிய நிலைமையை உருவாக்க வேண்டுமே தவிர நீ யாரிடமும் நின்று கையேந்தி நிற்காதே. வாழ்க்கை துணையாகவே இருந்தாலும் பணம் என்ற ஒன்று வந்தால் இங்கே கருத்து வேறுபாடுகள் வந்து விடுகிறது. ஏனென்றால் பணம் அத்தனை முக்கியமான இடத்தை அல்லவா வைத்து கொண்டிருக்கிறது. இந்த குடும்பத்தில் இருக்கின்ற சிலர் இன்னும் எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கலாம், வாழ்க்கை துணையை எப்பொழுது பிரித்து வைக்கலாம் என்று அங்கே கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் மற்றவர்கள் சந்தோஷமாக இருப்பதில் விருப்பம் கிடையாது. அவர்கள் முன்னால் யார் சந்தோஷமாக இருந்தாலும் அவர்களுக்கு அது பிடிப்பதில்லை. இதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும் இருக்கிறது. என்ன தெரியுமா? இந்த சந்தோஷம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அதுதான் முக்கிய காரணம். அவர்களுடைய வாழ்க்கை மற்றவர்களை எப்படி கெடுப்பது என்றே காலம் முழுவதும் ஓடிவிட்டது.
அப்படியானால் அவர்களுக்கான சந்தோஷத்தை அவர்கள் எங்கே அனுபவித்து இருப்பார்கள்? அதனால் என் குழந்தை, அவர்களினுடைய மனநிலை முழுவதுமே கெட்ட எண்ணங்கள் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? நீ என்ன செய்தாலுமே உன்னை அவர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாட போவது கிடையாது. அதனால் அவர்களிடத்தில் நின்று போராடி கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உன்னுடைய வாழ்க்கை பாதையை எதிர்காலத்தை நோக்கி நீ செலுத்த வேண்டும். என் தங்கமே, அந்த பாதை உனக்கான வெற்றி பாதையாக இருக்க வேண்டும். நீ நினைத்ததை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அடைய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லதொரு பதவியை கொடுக்கும். அதற்காக காத்து கொண்டிருக்கிறது. சாதிக்க வேண்டிய நேரத்தில் சாதிக்காமல் காலம் கடந்த பிறகு சாதனையை செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. இது உனக்கான சரியான நேரம். சரியான நேரத்தில்தான் இந்த வராகி அம்மாவிடம் வேண்டுதல்களை வைத்திருக்கிறாய். உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி புலம்பி இருக்கிறாய். அம்மா உனக்கு சொல்கின்ற ஒரே ஒரு தீர்வு, என் தங்கமே, நீ சொந்த காலில் நிற்க வேண்டும். யாரும் உன்னை கேள்வி கேட்க வேண்டும் என்றால் ஒரு நிமிடம் யோசிக்க வேண்டும். அந்த பணம் என்ற ஒன்று உன் கைகளில் புரள ஆரம்பித்தால் இவர்கள் எல்லாம் உன் பின்னால் கைகட்டி நிச்சயமாக நின்று கொண்டிருப்பார்கள். அவர்களுக்காக உன்னை சம்பாதிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உன்னுடைய திறமையை நீ முடக்காமல் உன்னுடைய திறமை என்னவென்பதை நீ வெளிக்கொண்டு வா என்றுதான் அம்மா சொல்கிறேன்.
உன்னுடைய குலதெய்வத்திற்கு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு நபரின் மீது அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. அந்த அதிருப்தியானது இன்று உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று அவர்களை தூண்டி இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு மிகப்பெரிய காரணம் ஒன்று இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய குலதெய்வத்தின் மனதில் இருக்கின்ற அந்த நீங்காத வேதனைதான். நம் குலத்தில் இருக்கிறவர்களே இது போன்று செய்கிறார்களே என்று மிகுந்த மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் இப்பொழுது என்னென்ன எண்ணங்கள் ஓடுகிறது என்பதையெல்லாம் புரிந்து கொள்ள முடிகிறது. என் குலத்தில் அப்படி யார் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள்? குலதெய்வத்திற்கே அவர்கள் மீது வெறுப்பு வருகிறதே என்றால் அப்படி என்ன நடந்துவிட்டது என்று நீ நினைக்கிறாய். என் தங்கமே, இதை நீ உன் குலதெய்வத்தின் வாயாலே கேட்டுக்கொள். இப்பொழுது இந்த வராகி உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை அப்படியே சொல்கிறேன். அவர்கள் என்னிடத்தில் என்ன சொன்னார்கள் அதை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்லி தெரிவிக்கிறேன். என்னவென்பதை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் போதும். உனக்கு என்ன நடந்தது, எதனால் இப்பொழுது இப்படி நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, இதோ உன் குலதெய்வம் சொல்வதை நீ முழுமையாக கேள். என் தங்கமே, நான் தான் உன்னுடைய குலதெய்வம். என்னுடைய குலத்தில் இருக்கின்ற எல்லா குழந்தைகளையும் நான் ஒன்று போலதான் பார்க்கிறேன். அதுபோல அவர்களும் எல்லோருக்கும் ஒற்றுமையாக தான் இருப்பார்கள் என்று நான் என்னாலும் நினைத்து கொண்டிருக்கின்றேன். நான் இங்கே பாடுபடுவது என்னுடைய குலத்தில் இருக்கின்ற எல்லா குழந்தைகளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருந்து இந்த குலத்தை நல்லபடியாக வழிநடத்த வேண்டும். எனக்கு பூஜைகளை செய்யும் பொழுதெல்லாம் இவர்கள் ஒற்றுமையாக நின்று கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனால் இவர்களோ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? என் பிள்ளை, உனக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர்கள் என்னிடத்தில் வந்து சொன்ன விஷயம் எனக்கு தானே தெரியும். என் பிள்ளை, உன்னை பற்றி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை நான் மட்டும்தான் அறிவேன். அது எத்தனை பெரிய தவறான விஷயம் என்பதை உனக்கு தெரிந்த பிறகு இப்பொழுது அவர்கள் மீது நான் மிகப்பெரிய வெறுப்பில் இருந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, மிக பெரிய துரோகத்தை உனக்கு செய்ய வேண்டும் என்று என்னிடம் வந்து கேட்கின்றார்கள். நீ என்னுடைய குலசாமி அல்லவா? என் மனதில் இருக்கின்ற இந்த வேதனையை நீ போக்கி தந்துவிட மாட்டாயா? என் மனதை அவர்கள் வேதனைப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் அவர்களை எப்படியும் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் இருந்து மீள முடியாத அளவிற்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்திலே வந்து கேட்கிறார்கள். என் தங்கமே, அப்படி யாருடைய மனதில் நீ வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். அவர்கள் இன்று உன் வாழ்க்கையே இருக்கக்கூடாது என்றல்லவா நினைக்கிறார்கள். நான் இங்கே ஒருவரின் ஒற்றுமைக்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் சன்னதியில் வந்து நின்று கொண்டு நீ வாழக்கூடாது என்று அவர்கள் சொன்ன வார்த்தை என் மனதை ரணமாக்கியது. நிஜமான உண்மை. என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏன் இப்படி சொல்கின்றார்கள், என்ன பிரச்சனை என்று பார்க்கும் பொழுதுதான் எனக்கு புரிந்தது, ஏதோ சிறு மனஸ்தாபங்கள் இருக்கிறது, பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது என்று. அம்மா உன்னிடத்தில் வந்து நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வரவில்லை. உன் பக்கம் தவறு இருக்கிறதா, அவர்கள் பக்கம் தவறு இருக்கிறதா என்று நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தவறு இருப்பவர்கள் பக்கம் நின்று நான் நிச்சயமாக பேச மாட்டேன். யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயமாக நியாயத்தை வழங்குவது என்னுடைய கடமைதான். ஆனால் ஒருபோதும் தவறு செய்யாதவர்களுக்கு தண்டனை வழங்குவது என்னுடைய வேலை கிடையாது. எனக்கு என்னுடைய குழந்தைகளின் மனதை சரி செய்து அவர்களை நல்வழிப்படுத்துவது மட்டும்தான். நான் நல்வழிப்படுத்துவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறேனே தவிர ஒருபோதும் யாருக்கும் தண்டனையையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. உனக்கு இது போன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்னும் என்னவெல்லாம் செய்ய துணிவார்களோ என்று தெரியாமல்தான் நான் சற்று மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். யாரிடத்திலும் உனக்கு என்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் சரி, நீ அந்த மனக்கசப்புகளை எல்லாம் உன்னிடத்தில் இருந்து தூக்கி எறிந்துவிட்டு எந்த ஒரு சண்டையும் அவர்களிடத்தில் உனக்கு வேண்டாம். அதற்காக நீ எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. எதுவாக இருந்தாலும் அதை என்னிடத்தில் நீ விட்டுவிடு என்றுதான் அம்மா சொல்கிறேன். என் தங்கமே, நீ என்னிடத்தில் விட்டுவிட்ட பிறகு அதையெல்லாம் நான் பார்த்து கொள்வேன். அது என்னுடைய பொறுப்பல்லவா? அதன் பிறகு நான் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்து விடுகிறேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த வேதனைகளுக்கெல்லாம் நான் இப்பொழுது உனக்கு பதிலை தந்து விடுகிறேன். இவர்கள் செய்ய நினைத்த விஷயம், உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த விஷயம் எனக்கு மட்டுமே தெரிந்தது. நான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். அதனால் நீ பயப்பட வேண்டாம். சொன்னது என்னிடம்தானே. உனக்கு ஏதாவது ஆக வேண்டும் என்றால் அது என்னை தாண்டிதானே ஆக வேண்டும். என் தங்கமே, இப்பொழுது என்னிடத்தில் வந்து உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று சொன்னதற்கு அவர்களை விட்டு விட்டேன் என்று நினைக்கலாம். நிச்சயமாக அவர்களை நான் விட்டுவிடவில்லை. என் குழந்தையே, நீ ஒருவரின் மனதினை வேதனைப்படுத்தி இருப்பது உண்மையானால், உனக்கே அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக நீ எந்தவித சிந்தனையும் இல்லாமல் மன்னிப்பு கேட்கலாம். தவறு உன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் அதை நீ செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே சமயத்தில் தவறு அவர்கள் பக்கம் இருக்கிறது என்றால் நான் அவர்களுக்கு கொடுக்க போகின்ற தண்டனை என்ன தெரியுமா? இந்த தெய்வத்தினுடைய பார்வை சில நாட்கள் அவர்கள் மீது இருக்காது. அவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அது அவர்கள் வாழ்க்கையில் நடந்தால் அது எத்தனை வேதனையை கொடுக்கும் என்று சில நாட்களில் அவர்கள் புரிந்து கொண்டு வரட்டும். நிச்சயமாக புரிந்து கொண்ட பிறகு என்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருவார்கள். அதன் பிறகு நான் அவர்கள் வாழ்க்கையை மீண்டும் பழைய நிலைமைக்கு திருப்பி கொடுத்து விடுவேன். இதுதான் இப்பொழுது நான் செய்ய துணிந்திருக்கிறேன். உனக்கு இதனை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லோருமே நம்மோடு நன்றாக இருப்பார்கள். நாம் ஒருவருக்கொருவர் நல்லதை செய்தாலும் கெட்டதை செய்தாலும் நம் மீது வஞ்சக எண்ணம் ஒருவருக்கு வந்து விட்டது என்றால் அவர்கள் குலதெய்வத்திடம் கூட வந்து வாழ்க்கையை அழிக்க சொல்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குலத்தில் இருக்கின்றவர்கள் சில பேர் என்னுடைய கோவிலில் நின்று சண்டையிடுகிறார்கள். இதுவெல்லாம் எனக்கு எத்தனை வேதனையை ஏற்படுத்தும் என்பதை அறிந்திருக்க அவர்களுக்கு வாய்ப்பில்லை. என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. என்னுடைய பொறுமையின் எல்லை மீறும் பொழுதுதான் அவர்களின் குலத்தை நான் காக்காமல் சென்று விட்டால் என்ன செய்து விடுவார்கள்? நான் அவர்களின் குலத்தை காக்கின்ற தெய்வம். அவர்களை எத்தனை அன்போடு என்னாலும் அரவணைக்க காத்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் மீது எத்தனை அன்பினை அள்ளி கொடுத்து காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்களோ என் மீதும் என்னை பற்றிய சிறிதளவு சிந்தனை கூட இல்லாமல் இது போன்று செய்து விடுகிறார்கள் அல்லவா? நிச்சயமாக இவையெல்லாம் மாற வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் நான் மாற்றி கொடுக்கிறேன். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். தவறு செய்திருந்தால் மன்னிப்பு உன் பக்கம் இருக்க வேண்டும். தவறு இல்லை என்றால் தண்டனையையும் நான் வழங்குகிறேன். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை கேட்டாய் அல்லவா? நிச்சயமாய் உனக்கு யாரோ ஏதோ தீய வினைகளை செய்ய நினைத்திருக்கிறார்கள். அதை அவர்கள் நிச்சயமாக தடுத்து நிறுத்தி விடுவார்கள். அதனால் என் தங்கமே, யார் மீது எந்த வஞ்சனை எண்ணங்களும் உனக்கு இருந்தால் உடனடியாக அதனை நீ சரி செய்து கொள்வதற்கு குடும்பத்திற்குள் எந்த விதமான பிரச்சனைகளும் வேண்டாம் என்றுதான் அவர்கள் விருப்பப்படுகிறார்கள். குல ஒற்றுமையாக இருந்தால்தான் அவர்கள் மனது சந்தோஷம் அடையும் என்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய பிரச்சனையை அவர்களிடத்தில் தீர்க்க முடியவில்லை என்றால் அப்படிப்பட்ட நபர்களை விட்டு நீ விலகிவிடு. அதில் எந்த ஒரு தவறும் இல்லை.
என் தங்கமே, சகுனி என்றால் யார் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். இது போன்றெல்லாம் வாழ்க்கையில் செய்ய முடியுமா? இப்படி கூட மனிதர்கள் இருப்பார்களா என்பதை நீ உணர்ந்து கொள்ளப் போகிறாய். என் பிள்ளையே, என்னாலும் நல்லவர்கள் போல எல்லோராலும் வேடம் இட்டுக்கொண்டு நடிக்க முடியாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்களினுடைய வேஷம் கலைந்துதானே ஆக வேண்டும். அதுபோலதான் இன்று உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிக பெரிய செயலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு துரோகியை நீ அடையாளம் காணப்போகிறாய். என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு வகையில் பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சில சமயங்களில் அந்த பிரச்சனைகளை உன்னால் சமாளிக்க முடியும். சில சமயங்களில் இந்த பிரச்சனையே வேண்டாம் என்று உன்னால் ஒதுங்கி இருக்கவும் முடியும். பல நேரங்களில் நமக்கு எதற்கு இதுவெல்லாம் என்று நீ எல்லாவற்றையும் விட்டுவிடதான் முடிவு செய்கிறாய். என் தங்கமே, இந்த தாயானவள் இன்று உன்னை நாடி வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் பல நேரங்களில் மனமுடைந்து காணப்படுகிறாய். அப்பொழுதெல்லாம் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த துரோகியை நீ அடையாளம் காண முடியவில்லையே என்று நீ வருத்தப்படுகிறாய். ஏனோ நடக்கிறது, எதர்ச்சியாக தான் வாழ்க்கையில் எல்லாம் கொண்டு போய் முடிகிறது. ஆனால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான காரணம் என்னவென்பதை நீ அறியாமல் இருக்கிறாய். சகுனிகள் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருப்பதையும் நீ இப்பொழுது உணர்ந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கிறாய்.
அம்மா என்றைக்கும் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம், சகுனிகள் அதிகமாக நிறைந்திருக்கின்ற உலகத்தில் சாணிக்கியத்தனம் என்ற ஒன்று யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் பிழைத்து கொள்ள முடியும் என்று. என் தங்கமே, சகுனியாக இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு கெடுதலை மட்டுமே நினைக்கக்கூடியவர்கள். தனக்கு தேவைப்படுபவர்களுக்கு தனக்கு வேண்டியவர்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை இங்கொன்றும் அங்கொன்றுமாக புறம் சொல்லி மற்றவர்களிடையே பிரச்சனைகளை உருவாக்கி கொடுப்பவர்கள். இப்பேற்பட்டவர்கள் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ளவே உனக்கு பல காலம் ஆயிற்று. இப்பொழுது சிறு சிறு சந்தேகம் மட்டும்தான் உனக்கு வந்திருக்கிறதே தவிர இன்னமும் நீ முழுமையாக முடிவு செய்யவில்லை இவர்கள் யார் என்று. என் தங்கமே, உனக்கு அது தெரியாமலேயே போகட்டும். ஆனால் உன்னால் இதிலிருந்து கவனமாக இருக்க முடியும் என்பதையாவது முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லோருமே மற்றவர்களை நம்பி இங்கு பிறக்கவில்லை. யார் காப்பாற்றுவார்கள் என்று நம்பி இங்கு யாரும் பிறக்கவில்லை. அவரவர்கள் வாழ்க்கையை அவரவர்கள் கையில்தான் இருக்கிறது. தனக்கு எது சரி எது தவறு என்று சிந்திக்கின்ற மனநிலை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. எவரையும் நம்பிதான் பிழைப்பு நடத்த வேண்டும் என்றால் இங்கு யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. என் பிள்ளையே, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீ அடுத்தவர்களின் உதவியை ஒருபொழுதும் நாடாதே. தனித்து நின்று நீ யார் என்று மற்றவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டுமே தவிர அடுத்தவர்களின் உதவியை நாடி நீ அவர்களினால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்ததாக இருந்துவிடக் கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இந்த தாயானவள் என்றைக்குமே உன் வாழ்க்கையில் இருக்கிறாள். நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகிகளை எல்லாம் அடையாளம் காண்பித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். சில நேரங்களில் என் பிள்ளை அவர் உனக்கு வாழ்க்கையில் தேவை இல்லாதவர் என்பதால் சொன்னவுடன் ஏற்றுக்கொள்கிறாய். அதே நேரத்தில் அவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுகிறார்கள், மிகவும் அதிகமான பழக்கத்தை கொண்டவர்கள் என்றால் நான் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை ஏற்க மறுத்து விடுகிறாய். இவர்கள் எனக்கு எப்படி துரோகம் செய்வார்கள் என்று நினைக்கிறாய். என் தங்கமே, துரோகம் என்பது அதுதானே, உடன் இருப்பவர்கள் செய்வதுதானே துரோகம். நிச்சயமாக இவர்களா இதை செய்வார்கள் என்று கேட்டால் அதை யாராலுமே நம்பிவிட முடியாது. இது இயல்புதான். அதனால் உன் தாயானவள் உன்னை குறை சொல்ல விரும்பவில்லை.
ஆனால் ஒருவர் உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறார் என்றால் அதிலும் உன் தாயானவள் நானே உன்னிடத்தில் வந்து ஒருவரை பற்றி எடுத்து சொல்கிறேன் என்றால் குறைந்தபட்சம் அதை புரிந்து கொள்வதற்காக நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். அம்மாவிற்கு சில நேரங்களில் உன் மீது அதனால் தான் வருத்தம் வந்து விடுகின்றது. நாம் எவ்வளவோ சொல்லியுமே நம் பிள்ளை மீண்டும் மீண்டும் இவர்களின் உறவை நாடி அவமானத்தை தானே தேடிக்கொண்டிருக்கிறது என்று. என் தங்கமே, நீ சில நேரங்களில் இப்படி நினைக்கலாம், அம்மா நான் யாருடனும் பேசாமல் எப்படி இருக்க முடியும், எனக்கென்று ஒரு ஆதரவுக்கு யாரும் வேண்டாமா என்று நீ நினைக்கலாம். உன் அம்மா நான் உனக்கு என்ன சொல்கிறேன் தெரியுமா? ஆறுதல் அவசியம், ஆறுதலுக்கு ஆள் தேவைதான். ஆனால் இது போன்றவர்கள் ஒரு நாளும் உனக்கு தேவையில்லை என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்கின்றேன். என் தங்கமே, இது போன்ற ஆதரவினை பெற்று நீ எதையும் வாழ்க்கையில் சாதிக்க போவது இல்லை என்றுதான் அம்மா சொல்கின்றேன். உனக்கு ஆறுதலுக்கு யாரும் இல்லையே, பேச்சு துணைக்கு யாரும் இல்லையே என்று நீ ஒரு நாளும் யோசிக்காதே. தெய்வத்தை அதிகமாக நம்பக்கூடிய உன்னுடைய கஷ்டத்தை கண்டு நான் நிச்சயமாக மனமுடைந்து போகின்றேன். என் தங்கமே, உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு வைத்தெரிச்சல் படாதது தெய்வம் ஒன்றுதான். உன்னுடைய கஷ்டங்களை கண்டு சிரிக்காத ஒன்று உன்னுடைய தெய்வம் மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கஷ்டங்களையும் சந்தோஷத்தையும் நீ உன்னுடைய தெய்வத்திடம் பகிர்ந்து கொள். நான் உன்னை தினமும் நாடி வந்து கொண்டுதானே இருக்கிறேன். என்றாவது உன்னை காணாமல் நான் சென்றிருக்கிறேனா? என்னுடைய அன்பினை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக யாருடைய துணையும் நீ நாடி நிற்க மாட்டாய். உண்மையான அன்பென்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது உன் தாயானவள் என்னை போல எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகி செல்லாத உண்மையான அன்பாக இருக்க வேண்டும். உண்மை எது பொய் எது என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் வாழ்க்கையில் யாரை பற்றியும் உன்னால் சரியாக கணிக்க முடியவில்லை என்றுதான் அர்த்தம். அதற்காக எல்லோரையும் சந்தேகப்படு என்று நான் சொல்லவில்லை. எல்லோரிடத்திலும் ஒரு வரையறையோடு நீ பழக வேண்டும். ஒரு வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள் நின்றுதான் அவர்களோடு நீ பழக வேண்டும். யாரும் உன்னை பார்த்து தள்ளி நில் என்று சொல்கின்ற அளவிற்கு நீ நெருக்கமாகி விடாதே. அவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே நீயே அந்த இடத்தில் இருந்து விலகிவிட வேண்டும். அல்லது அவர்களை நீ உன்னை விட்டு விலக்கி வைக்க வேண்டும். இதை செய்கின்ற பிள்ளைகள்தான் இந்த தாயான என்னுடைய என் பிள்ளைகளாக இருக்க முடியும். என் தங்கமே, முன்கூட்டியே சிலரின் மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்றது.
ஏனென்றால் யார் எப்பொழுது எப்படி மாறுவார்கள் என்று சொல்ல முடியாது அல்லவா என் தங்கமே. அதனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பதை எல்லாம் சரியாக எதிர்கொண்டால் போதும். நிச்சயமாக இனி எல்லாமே உனக்கு நீ நினைத்ததை விட சிறப்பானதாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாக மட்டுமே தான் இருக்கும். எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு எதை பற்றிய கவலையும் தேவையில்லை. என்னை நிச்சயமாக ஒருபொழுதும் நீ தவிர்த்து விடாதே. ஒருவேளை மிக அதிகமான மனவேதனையில் இருக்கின்ற என்னுடைய பிள்ளைக்கு இந்த தாயின் வாக்கினை கேட்கும் பொழுது கூட மனதில் பல மாற்றங்கள் வந்துவிட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் என் குழந்தையே, மனதார உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் நீ இருந்தால் போதும். என்றைக்குமே உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் குழந்தையின் மனநிலை எனக்கு மட்டுமே நன்கு அறிந்த விஷயம். அதனால் மற்றவர்களின் தேவையற்ற பேச்சுக்களுக்கு செவி சாய்க்காமல் அம்மாவினுடைய அன்பில் என்றுமே நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதுமே முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.